ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து குக்கரில் எப்படி தேங்காய் பால் சாதம் குழையாமல் செய்கிறதுங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். குக்கர் அடுப்பில் குக்கரை வச்சுட்டு 3 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் எண்ணெய், நான் வந்து இந்த தடவை தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் பிரிஞ்சி இலை, கிராம்பு, 2 பட்டை, 2 ஏலக்காய், அதுக்கப்புறம் ஸ்டார் பூ, கொஞ்சோண்டு முந்திரி பருப்பு, இதெல்லாம் போட்டு நல்லா வதக்குங்க. கொஞ்சம் லைட்டாக அது வதங்கி வந்ததுக்கப்புறம் 4 பச்சை மிளகாய் கீறிட்டு போட்டுக்கோங்க. நல்லா அதையும் கொஞ்சம் நல்லா போட்டுட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் 2 வெங்காயத்தை நல்லா நீல வாக்கில் வறுத்துட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் உப்பு போட்டுருங்க. உப்பை போட்டு நம்ம வதக்கும் போது வெங்காயம் நல்லா தண்ணி பதத்துக்கு, கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கி வரும். நல்லா வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரவும் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு அதையும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்குங்க. வதக்குனதுக்கப்புறம் கொஞ்சோண்டு புதினா இலை, கொஞ்சம் வாசனைக்காக புதினா இலை போட்டுக்குங்க. புதினா இலையும் கொத்தமல்லியும் கொஞ்சோண்டு ஒரு கைப்பிடி அளவு போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு தக்காளி போதும், 2 தக்காளி வேணாம், ஒரு தக்காளி போதும். தக்காளி ரொம்ப குழையணும்னு அவசியம் இல்லை, லேசாக நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு போட்டுக்கோங்க. தக்காளியும் நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து காப்பிடி அரிசி, அதாவது ஒரு உலக்கு அரிசி தான் நான் எடுத்திருக்கேன். எங்கள் வீட்டுக்கு அது போதுமானது. அதுக்கு வந்து ஒரு உலக்கு அரிசினா 2 உலக்கு தேங்காய் பால். நான் ஃபுல்லாக மட்டுமே தேங்காய் பால் மட்டும்தான் சேர்த்தேன், வேறு எதுவும் தண்ணிலாம் நான் சேர்க்கல, பால்லேயே தான் சாதம். நல்லா பாலை நல்லா கிண்டி விட்ருக்குங்க. அப்படியே போட்டுட்டு வேறு எதுவும் நீங்கள் இன்க்ரீடியன்ஸ் சேர்க்க வேணாம். உங்களுக்கு உப்பு நம்ம கொஞ்சோண்டு தான் போட்டோம், நம்ம உங்களுக்கு தேவைன்னா இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். உப்பு போட்டுட்டு நல்லா கிண்டிடுங்க. கிண்டினதுக்கப்புறம் அரிசி நான் வந்து பாஸ்மதி அரிசியில் எப்போவுமே வீட்டில் செய்கிற சாதம் அரிசி தான். நீங்கள் பாஸ்மதி அரிசி போட்டிங்கன்னா ஒரு 10 மினிட்ஸ் 5 மினிட்ஸ் நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு அதில் சேர்த்துக்கோங்க. நான் வந்து சாதா அரிசி தான், எப்போவும் சாதத்துக்கு செய்கிற அரிசி தான். நல்லா பால் நல்லா கொதிச்சு வரவும் அரிசி அதில் மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா பாருங்கள், அதில் உப்பு போதுமா என்னென்னு நம்ம அதில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதில் வந்து அரிசியை களைஞ்சு நல்லா ஊற வச்சதுக்கப்புறம் நல்லா 2-3 தடவை நல்லா அரிசியை களைஞ்சு தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு நல்லா அரிசியை போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு 2 விசில் அரிசி நல்லா போட்டு கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு 2 விசில் 3 விசில் வர வரைக்கும் குக்கரை மூடி வச்சுருங்க. விசில் வந்ததுக்கப்புறம் எடுத்து பாருங்கள், அடி பிடிக்காம செம்மையான ருசியான தேங்காய் பால் சாதம் பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ மிருதுவாக வந்திருக்குன்னு பாருங்களேன். ரொம்ப குழையலை, நல்லா நார்மலாக நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு என்னோடய வீடியோவில் கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுங்கிறத. என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டும் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ எல்லோரும் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேறீங்க. ப்ளீஸ் என்னோடய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.